அன்புள்ளம் கொண்ட மேஷராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த ஆச்சாரியார் ஒவ்வொரு பதிவுகளிலுமே முக்கியமான தகவல்களை சொல்லுவேன். அதுபோல இந்த பதிவில் மேஷராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எது எதுலெல்லாம் ஜெயிக்க போகிறீங்க தெரியுமா? கொடுக்கல் வாங்கல் சிக்கலில் மாட்டிக்கொண்ட நபர்கள் அதிலிருந்து விடிவு காலம் வந்துவிட்டது. தொழில் இல்லவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு நிச்சயமாக தொழில் அமையப் போகிறது. கிரகங்களின் பார்வையும் அந்த கதிர்வீச்சு அலைகளும் உங்களுக்கு அதுபோல செய்திகளை, செயல்களை உங்களுக்கு உருவாக்கப் போகிறது. எல்லா ஜோதிடர்களும் சொல்வதைப் போல என்னுடைய பதிவுகள் இருக்காது. நல்ல வார்த்தைகளை நீங்கள் கேட்டாலே நல்ல செயல்களுக்கு சென்று விடுவீர்கள். மேசராசி அன்பர்கள் பட்டுன்னு கோவப்படக்கூடிய நபர்கள் தான். அதே நேரத்தில் விருப்பத்தை விருப்பம் போல நிறைவேற்ற துடிக்கும் ராசிகளும் நீங்கள்தான். ராசிகளிலே முதல் ராசியும் நீங்கள்தான். அப்படி இருக்கிறதுனால மேச ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு சூட்சும கணக்கு ஒன்று சொல்லுகின்றேன். வருகின்ற கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது, பலவிதமான பார்வைகளை செலுத்தப் போகிறது. ஆனால் இந்த கதிர்வீச்சின் ஆற்றல் அலைகள் வானத்திலிருந்து அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு தானே நம்ம உடம்புல விழுகுது. அந்த வகையில் மேசராசி சகோதர சகோதரிகளே, கொடுக்கல் வாங்கல்லிருந்து விடுபடுவீங்க. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. நீங்கள் நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயமும் நடக்கப் போகிறது. இன்னொன்று, வெளிநாடுகளுக்கு முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் கொஞ்சம் இழுபறி இருக்கும். காவல்துறையிலே பணிபுரியக்கூடிய அன்பர்கள் சகோதரிகள், உங்களுக்கு ஒரு உயர்வு காத்திருக்கிறது. அந்த உயர்வு காத்திருக்குது அப்படின்னா அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு வந்தால் விடாமல் பிடிச்சிக்கிட்டு அந்த முயற்சியை நீங்கள் தொடங்கலாம்.
மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு புதுவிதமான மருந்து வரப்போகிறது. அது உங்கள் நாலேஜுக்கு வந்துருச்சு அப்படின்னா கட்டியாக பிடிச்சிக்கோங்க. பெருங்கொண்ட ஏற்றமும் அதிலே ஒரு உயர்வும் இருக்க போகிறது. குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு காத்திருக்கு. இப்போ இராணுவத்துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு வீட்டிலே ஒரு குதூகல நிகழ்ச்சி காத்துட்டு இருக்கு. அது உங்கள் மனசை மகிழ செய்ய போகுது. அரசியல்வாதிகளுக்கு அடித்தது ஜாக்பாட்டுங்கிற மாதிரி 3 நட்புக்கள் ஒன்று சேரப்போகிறது. அந்த 3 நட்புகளையும் உங்களுக்கு கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களை கூட்டு சேர்க்கணும். அப்படி சேர்த்துட்டீங்க அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கு பெரிய ஒரு ஏற்றம் இருக்கிறது. குடும்ப பெண்களுக்கு வேண்டிய பொருள் ஒன்று வாங்கி மகிழக்கூடிய காலம் வந்துவிட்டது. நீண்ட நாள் இந்த பொருள் இல்லையே அப்படின்னு இருந்தவாளுக்கெல்லாம் அந்த பொருள் கிடைத்து மனதிலே மகிழ்ச்சி உருவாக போகிறது. மொத்தத்தில் இந்த மேசராசி சகோதர சகோதரிகளே, வருகின்ற நாட்கள் எல்லாம் அற்புதமான நாட்களாக இருக்க போகிறது. ஆனால் இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும்? இந்த ஆச்சாரியார் பேச்சை கொஞ்சம் கவனமாக கேட்கணும். அப்படி கேட்பீங்களா? அப்படி கேட்டால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொன்றாக சொல்லிட்டு வருவேன். அப்போ மேசராசி சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல காலம் நல்ல நேரம் உங்களை தேடி இருக்கு. உங்களை சுற்றி ஒரு நல்ல நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. எதிரிகள் ஒளிகின்ற காலம் இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சிகள் முழு மனதோடு இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. இந்த ஆச்சாரியார் ஒரு ரகசியத்தை சொல்லுகின்றேன். மேசராசி சகோதர சகோதரிகளே, நீங்கள் சரியாக விடிய காலம் ஒரு 5 மணி 5 நிமிஷத்துக்கு கண்ணு முழிச்சு பாருங்க. அதுக்கு மேலே தூங்கக்கூடாது. இது உங்களுடைய நல்ல காலத்தையும் அந்த ராஜயோக நேரத்தையும் அனுபவிக்கிறதுக்கு இந்த நேரம் உறுதுணையாக இருக்கு. 5 மணி 5 நிமிஷத்துக்கு மேசராசி சகோதர சகோதரிகள் கரெக்டாக கண்ணு முழிச்சிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு 5 மணிக்கே ஒரு 4:45க்கே அலாரம் வைத்து எந்திரிச்சிடணும்.
எந்திரிச்சிட்டு நீங்கள் குளிக்கலாம், அல்லது வேறு ஏதோ ஒன்று செய்யலாம். வீட்டுக்கு தேவையான விஷயங்களில் கவனம் செலுத்தலாம். நேரமும் காலமும் ரொம்ப முக்கியம் அன்பு நேயர்களே. அப்படி இருக்கிறதுனால இந்த நேரம் பொன்னான நேரம். பல பேர் பலவிதமாக சொல்லுவா. இது பொதுவான பலன். 100 பேருக்கு 85 பேருக்கு கேரண்டியாக நடக்கும். 100க்கு 100மே நடக்கும். ஆனால் உங்களுடைய ரகசியம் என்ன? 5 மணி 5 நிமிஷம், 5 மணி 5 நிமிஷம். கரெக்டாக தினமும் அலாரம் வச்சு கண்ணு முழிச்சிடணும். முத நாள் ஒரு மாதிரி சிரமமாக தான் இருக்கும். ஆனால் 10 நாள் கழிச்சா அந்த பூரிப்பு வேற. உங்கள் முகத்தில் ஒரு ஒளி தெரியும். நீங்கள் எடுத்து வைக்கிற பாதையெல்லாம் வெற்றி பாதையாக அமையும். எதிரிகளெல்லாம் உங்களை கண்டு அஞ்சி ஓடிடுவாங்க. இப்போ கிரகங்களுடைய ஆற்றல் அற்புதமாக இருக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையணும். ஏன்னா மேஷராசிக்காரா எந்திரிக்க வேண்டிய டைம் என்ன? 5 மணி 5 நிமிஷம். 5ங்கிற எண்ணு ரொம்ப முக்கியம். இப்போ வரப்போகிற காலத்துக்கு மேஷராசி சகோதர சகோதரிகளை, இதற்கு மேலேயும் உங்களுக்கு ஒரு பெரிய ராஜயோக வெற்றி வேணும்னா உங்கள் ஜாதகத்தில் பாதசாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தா அது தெரிஞ்சு போயிடும். இது பொதுவான பலன்தான். இதை நிச்சயமாக முயற்சி செய்யுங்க, செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் பல விதத்திலையும் மேசராசி சகோதர சகோதரிகளுக்கு வெற்றி இருக்கிறது, ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது, ஒரு சந்தோஷம் இருக்கிறது. நட்புக்கள் கூட பிரிக்க முடியாத நட்புகளாக மாறுகின்ற காலம் இருக்கிறது. இந்த நேரத்தை பயன்படுத்தி எனக்கு ஒரு நல்ல நேரம் வரட்டும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது. இதை முழுமையாக இயற்கை பிரபஞ்சம் உங்களை அனுபவிக்க கொடுக்கணும் அப்படின்னா நேரம் எது? 5 மணி 5 நிமிஷம். மேஷராசி சகோதரி சகோதரர்கள் அன்புள்ளங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் பெருங்கொண்ட வெற்றியெல்லாம் அடைய வேண்டும் என்று சொல்லி திரும்பவும் மேஷராசி சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு கொண்டு வருவேன். பயன்படுத்திக்கங்க, வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள். நன்றி நண்பர்களே.